குவாட்டரால எக்கோடு குடும்பம் ஆயிட்டுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குடிச்சு குட்டிச்சாரா போகுதுங்க.
விடிய கிளம்புற போய் குடிச்சவங்க எல்லாருமே உடம்புக்கு முடியாத ஜிஹெச்ல கொண்டு போய் சேர்த்ததுக்கு அப்புறம் உயிர் போயிடுச்சு, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சாயந்தரம் வரைக்கும். அதுக்கப்புறம் கள்ளச்சாராயம் குடிச்சுதான் இது மாதிரி இறந்துருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட்டோட வந்திருக்கு.
இந்த குவாட்டரை நிறுத்துங்க, இந்த சாராயத்தை கட் பண்ணுங்க. மக்கள் நல்லா நாட்டுல வாழிட்டும். சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குடிச்சு நாசமா போகுது. குடிகாரனுக்கிட்ட நான் இருந்து வாழ்க்க மாட்டேன்னு 4 பிள்ளைய விட்டுட்டு கூட ஓடி போயிடுறாங்க அப்ப முட்டோட. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு தேவையா சாமி? உங்களுக்கு கும்பிட்றேன். நான் ஒரு 60-70 வயசு உள்ள பொண்ணு, ஒரு பொண்ணு நான் பேசுறேன். சாமி தயவு செஞ்சு இந்த கோட்டை இந்த மது கடையை நிறுத்துங்க.
மறுபடியும் ஒரு இழப்பீடு வரக்கூடாது. அதுக்கு அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
கட்டுற தாலிய கூட பிச்சுட்டு போயிடுறான் பொண்டாட்டி தூக்கத்துல. மக்கள் எல்லாம் வவுத்துக்கு கஞ்சி இல்ல தானா தேவித்துங்க. இந்த மது கடையை நிறுத்துங்க, தயவு செஞ்சு இந்த மது கடையை நிறுத்திடுங்க சாமி.
மூட்டை தூக்குவாரு டெய்லி. காய்கறி மார்க்கெட்ல போய் மூட்டை தூக்கி தான் சார் அவரு வாய்ச்சி போட்டுட்டு சார். அவங்க அம்மாக்கு யாரும் இருக்காங்க. ரெண்டு பொண்ணு அதான் விட்டு போயிடுவாங்க.
குவாட்டரால எக்கோடு குடும்பம் ஆயிட்டுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் குடிச்சு குட்டிச்சாரா போகுதுங்க.
கள்ளச்சாராயம் குடித்து 38 பேருக்கு மேல் உயிரிழந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பல இடங்களில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இது அரசுக்கும் தெரியும், ஆனால் நடவடிக்கை இல்லை. அதே போன்று கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, கஞ்சா, கள்ளச்சாராயம், கஞ்சா, அப்புறம் அந்த டாஸ்மாக் அரசே விற்கின்ற சாராயம், இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடு இன்னைக்கு மதுவில் மூழ்கி கிடக்கிறது, மதுவில் மூழ்கி கிடக்கிறது. இதை மீட்க, இந்த மக்களை காப்பாற்ற இந்த அரசால் முடியாது. அதனால் இந்த அரசு பதவி விலக வேண்டும். அதிலும் குறிப்பாக முதல்வர் ஸ்டாலின் இதற்கு பொறுப்பேற்று ஏற்பட்ட தவறுக்கு மன்னிப்பு கேட்டு நான் பதவி விலகுகிறேன் என்று பதவி விலக வேண்டும்.
கோர்ட்டுக்கு பின்னாடியே வித்துக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடியே. கோர்ட்டுக்கு அந்த போலீஸுக்கு தெரியாதா? அந்த போலீஸுக்கு தெரியும் தானே? இங்கே விற்க வச்சு மூட்டை பேத்து மக்கள் அம்மானே ஆக்கிட்டாங்க. இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.